Sindinga9 channel சொந்தங்கள் எல்லாருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம சேனல் ஆன்மீக தகவல் பகுதியில் பிப்ரவரி மாதம் கடனை அடைப்பதற்கான மைத்ரேய முகூர்த்தம் தேதி மற்றும் நேரம் இதை தான் நாம் இன்னைக்கு பார்க்க போகிறோம். நிறைய பேர் மெசேஜில் கேட்க ஆரம்பிச்சிட்டிங்க, இன்னும் மைத்ரேய முகூர்த்தம் நேரம் சொல்லலையே, தேதி சொல்லலையே அப்படின்னு. நான் முன்கூட்டியே பார்த்து வச்சுடுவேன், என்னைக்கு வருது மைத்ரேய முகூர்த்தம் இந்த மாதத்தில் அப்படின்னு முன்னாடியே நான் பார்த்துருவேன். நேரம் இருக்குது, அதாவது சில நாட்கள் இருக்குது அப்படின்னும் போது சரி இன்னும் ஒரு 2 நாள் கழித்து கொடுக்கலாம் அப்படின்ற ஒரு காரணம் கொஞ்சம் தாமதமாக கொடுக்கறது. ஏன்னா முன்னாடி நம்ம கொடுத்துட்டோம் அப்படின்னாலும் அது வந்து மறக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். கொஞ்சம் நெருக்கத்தில் கொடுக்கும்போது இது நிறைய பேருக்கு சீக்கிரமாகவும் போய் சேரும், அதே மாதிரி இது ஞாபகத்துலேயும் இருக்கும் அப்படின்றதுனால நெருக்கத்தில் நான் கொடுக்கறது. அதனால் எப்பொழுதுமே இந்த மைத்ரேய முகூர்த்தம் அப்படின்றது என்னால் முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு தொடர்ந்து கொடுக்கறதுக்கு நான் முயற்சி பண்ணுறேன். ஏன்னா இந்த ஒரு குறிப்பிட்ட முகூர்த்த நேரத்தை பயன்படுத்தி நிறைய சொந்தங்கள் இந்த கடன் சுமையிலிருந்து நான் வெளியில் வந்திருக்கேன் அப்படின்னு இன்றைக்கும் என்னை பார்க்கக்கூடியவர்கள் சொல்கிறீங்க. ஏதாவது விசேஷங்களுக்கு போகிறேன், ரிசப்ஷன் போகிறேன், திருமணங்களுக்கு போகிறேன், ஏதாவது நிகழ்வுகளுக்கு போகிறேன் அப்படின்னு சொன்னால் அங்கே பார்க்கக்கூடிய நிறைய பேர் இதை சொல்கிறது உண்டு. அதாவது எந்த அளவுக்குன்னா இஸ்லாமிய சகோதரி ஒருத்தவங்க கூட என்கிட்ட சொன்னாங்க, அம்மா நீங்கள் சொன்ன அந்த நேரத்தை நான் குறித்து வச்சு இந்த கடன் சுமையிலேருந்து நான் வெளியில் வந்திருக்கேன். எனக்கு வந்து 40,000 ரூபாய்க்கு மேலேயே எனக்கு கடன் இருந்தது. நான் இந்த பூ வியாபாரம் தான் பண்ணுறேன், நான் வந்து இந்த ஒரு வியாபாரம் பண்ணுறேன். அந்த வியாபாரத்தில் நான் மிச்சம் பிடிச்சி அதில் ஒரு சிறிய தொகையை கடன் அடைக்கிறதுக்காக எடுத்து வச்சு இப்போ நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு 30,000 ரூபாய்க்கு நான் கடன் அடைச்சிட்டேன் அப்படின்னு சொன்னாங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் அது பெரிய கடன் தொகை. அவங்க அதுலேருந்து வெளியில் வர்றதுக்கு இந்த ஒரு பதிவு காரணமாக இருக்குது அப்படின்னும்போது எவ்வளோ பேர் இந்த முகூர்த்த நேரத்தை பயன்படுத்தி கடன் சுமையிலேருந்து வெளியில் வரலாம் இல்லையா? இந்த மாதிரி நிறைய பேர் எனக்கு சொல்லுவாங்க. அன்னைக்கு ஒரு இஸ்லாமிய சகோதரி சொன்னாங்க, அதே மாதிரி ஒரு கிறிஸ்தவ சகோதரர் ஒருத்தர் சொன்னார். இந்த மாதிரி நிறைய பேர் எனக்கு சொல்கிறது உண்டு. அதுவும் இல்லாமல் அவங்க சொல்லுவாங்க, நீங்கள் எந்த காலத்துலேயும் இந்த மைத்ரேய முகூர்த்தத்தை மட்டும் சொல்லாமல் விட்டுறாதீங்கம்மா, தொடர்ந்து சொல்லுங்க அப்படின்வாங்க. சரிங்க, இந்த மைத்ரேய முகூர்த்தம் அப்படின்னு சொல்லும்போது நான் ஏற்கனவே சொன்னது தான். நான் சொல்லக்கூடிய ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் ஒரு சிறிய தொகையை இது கடனை அடைப்பதற்காக அப்படின்னு தனியாக எடுத்து ஒரு பர்ஸில் போட்டு வச்சுடுங்க. இல்லையா அந்த குறிப்பிட்ட நேரத்தில் ஆன்லைன் டிரான்சாக்ஷன் மூலமாக கூட நீங்கள் யாருக்கு கடன் தரணுமோ அந்த கடன் தரக்கூடிய நபருக்கு நீங்கள் அனுப்பி விட்டுருங்க. அது 1 ரூபாயாக இருந்தாலும் சரி, உங்களுடைய சௌகரியத்துக்கு தகுந்த மாதிரி, வசதிக்கு தகுந்த மாதிரி 100 ரூபாய், 1000 ரூபாய், எவ்வளவோ உங்களுடைய கடன் சுமை எவ்வளோ இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எவ்வளோ முன்கூட்டியே நீங்கள் அனுப்பணும்னு நினைக்கிறீங்களோ அதை நீங்கள் அனுப்பிடுங்க. சரிங்களா? இப்போது பிப்ரவரி மாதம் கடனை அடைப்பதற்கான மைத்ரேய முகூர்த்தம் தேதி நேரம் பார்த்துடலாங்களா? பிப்ரவரி மாதம் 11ஆம் தேதி புதன்கிழமை நள்ளிரவு 12:35 அதிகாலை 2:30 வரைக்கும் மைத்ரேய முகூர்த்தம் நேரம். சரிங்களா? இந்த நேரத்தை குறித்து வச்சுக்கோங்க. கிளிப்பிங்கில் பார்க்கக்கூடிய இந்த நேரத்தை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. உங்களுக்கு யாருக்கெல்லாம் இந்த பதிவை அனுப்புனா அவங்களுக்கு உபயோகமாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்கெல்லாம் இந்த பதிவை ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் கடன் சுமையிலேருந்து வெளியில் வரத்துக்கு முயற்சி பண்ணட்டும். இன்னைக்கு இந்த மைத்ரேய முகூர்த்தம் தேதி நேரம் சொல்லியிருக்கேன். இந்த நேரத்தை பயன்படுத்தி உங்களுடைய கடன் சுமையிலேருந்து வெளியில் வரத்துக்கு நீங்கள் முயற்சி பண்ணுங்கள். மீண்டும் வேறொரு பதிவோடு உங்களை சந்திக்கும் வரை வணக்கம்.